Hello friends, welcome to SAVS Family. இன்றைக்கி நம்ம SAVS Family சேனலில் அவல் வச்சு சிம்பிள் அண்ட் ஈஸியாக வீட்டில் இருக்க பொருள்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லைன்னு கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. அவல் மட்டும் இருந்தால் போதும், சட்டுன்னு ஈஸியாக 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லை, ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. கடையில் காசு போட்டு ஸ்நாக்ஸ் வாங்காமல் செலவே இல்லாமல் சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபியை எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். இது 200 கிராம் இருக்கும். அதில் ஒரு கப் அளவுக்கு கெட்டி அவலாக நான் எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டை அவல் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சிவப்பரிசி அவல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. வீட்டில் எந்த அவல் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அதனால் நம்மளுக்கு டேஸ்ட் எந்த விதத்துலையும் மாறாதுங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நம்ம எடுத்து வச்சுருந்தா ஒரு கப் அவலை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த நெய்யிலேயே இந்த அவலை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்க போகிறோம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நெய் வந்து இந்த அவலில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு வறுத்தா சரியாக இருக்குங்க. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதே பேன்லேயே ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். அவளுக்கு ஈக்குவலாக இந்த மாதிரி தேங்காய் சேர்த்து செய்கிறப்போ இந்த ஸ்வீட்டு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. நீங்கள் நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கூட இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இந்த தேங்காயோட ஈரப்பதம்லாம் போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வரணும். அந்தளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் நல்லாவே வறுத்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வரணும். ரொம்பவும் கருத்துறக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ நம்ம ஏற்கனவே அவல் வறுத்து கொட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதோடையே இதையும் சேர்த்து கொட்டிடலாம். ரொம்ப இப்போ சூடாக இருக்குது. ஓரளவுக்கு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த உடனே நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். அதுக்குன்னு ரொம்ப ஆறிடக்கூடாது, ஓரளவுக்கு சூடாக தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் 2 பேட்சாக போட்டு அரைக்க போகிறேன். இதில் வந்து ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கேன். இதை வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அரைச்சிக்கோங்க. கொரகொரப்பாக இருந்தால் laddu பிடிக்க வராது. அதனால் நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இதை வந்து ஒரு அகலமான பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். அப்போ தான் நம்ம மிக்ஸ் பண்ணி நமக்கு laddu பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு அகலமான பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். அடுத்த பேட்சையும் நான் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ அதையுமே இது கூட நம்ம மாற்றிக்கலாம். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்குது. கை சூடு பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்குது. ஸோ இது இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்லேயே அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்தாலே சரியாக இருக்கும். இப்போ அதே மிக்சி ஜார்லேயே நான் மாற்றி எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு அரைச்சிக்கலாங்க. கொர கொரப்பாக அரைச்சிடாதீங்க, நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ சர்க்கரையை நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து இந்த மாவோடு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மாவு கொஞ்சம் வெது வெதுப்பாக தான் இருக்குது, அது கூட இந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த லைட்டு சூடோடு இருக்கு இல்லையா, இதில் இப்போ இந்த மாதிரி கலந்து விடுறப்போ இந்த சர்க்கரை பவுட்ரு எல்லாமே லைட்டாக மெல்ட் ஆக ஆரம்பிக்கும். அதனால் laddu ஈஸியாகவே பிடிச்சிடலாம் நம்ம. இப்போ இது நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய் அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு விருப்பம் போல் முந்திரி பருப்பு கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இது நல்லா சூடாக இருக்கிறப்பயே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு அந்த மாவில் இதை சேர்த்துடணுங்க. ஆறி சேர்க்கக்கூடாது. நல்லா கொதிக்க கொதிக்க சூட்டோடு இதில் வந்து ஊற்றணும். அப்போ தான் வந்து இந்த சூட்டில் அந்த சர்க்கரை பவுடர்லாம் மெல்ட் ஆகி laddu பிடிக்கிறது ஈஸியாக நம்மளுக்கு பிடிக்க முடியும். இப்போ சூடாக இருக்கு இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு வந்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம கையில் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் கையில் தான் ஒரு முறை கலந்து விட்டுக்க போகிறேன். ஓரளவுக்கு சூடு கரெக்டான அளவில் இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு laddu பிடிக்க வரல அப்படின்னா லைட்டாக தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணி இதில் ஊற்றி ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு laddu பிடிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக பிடிக்க வந்துடுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்கிறப்ப இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நம்ம கைக்கு உள்ளங்கை எந்த அளவுக்கு பிடிக்க முடியுதோ அந்தளவுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி laddu பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், laddu ரெடி ஆயிடுச்சு. எல்லா லட்டும் ஒரே சைஸாக வர்றதுக்கு இந்த மாதிரி எந்த அளவுக்கு நம்ம கையில் உள்ளங்கையில் வைக்க முடியுதோ அந்த அளவுக்கு வச்சுட்டு இந்த 3 விரலுக்கு நடுப்புற வச்சு இந்த மாதிரி பிடிக்கிறப்போ ஒரே சைஸாக laddu வந்துருங்க. நல்லா டைட்டாக இறுக்கி பிடிக்கிறப்போ laddu உடையாமல் கரெக்டான பதத்தில் வந்துடும். அவ்வளோதாங்க, சுவையான மணமான aval laddu ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உடனே உங்களுக்கு வரும். திரும்ப உங்களை நான் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் பாய்.